Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். மழை பெஞ்சிட்ருக்கு, சுட சுட ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிச்சனுக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கடலை மாவு தான் இருக்குது, வேறு ஒன்றும் இப்போ அரிசி மாவு கடலை மாவு தான் இருக்குது. சரி, ஏதாவது சட்டுன்னு செய்கிற மாதிரி செய்யலான்ட்டு செய்ய போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நீங்கள் ஏற் கடலை மாவில் நம்ம பஜ்ஜி போண்டா அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம், ஸ்வீட் ஐட்டமும் செய்வோம், முறுக்கு ஐட்டம் அந்த மாதிரி. ஆனால் வடை செய்யலான் இருக்கேன் நான். கடலை மாவு வச்சு உருளைக்கிழங்கும் அவலும் வச்சு ஒரு வடை பண்ண போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டாவும் ஜம்முன்னு இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். செமையாக இருக்கும். இப்போ மழைக்கு சுட சுட வடையும் ஒரு சட்னியை வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத முதல்ல என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு சிரவி வச்சுருக்கேன். நல்லா கேரட் சீவுறதுல சீவி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சிரவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கட கடலை மாவு எடுத்திருக்கேன். அவல் வந்து ஒரு கால் கப்பு கூட கொஞ்சம் தாங்க. நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வைக்கல, கழுவிட்டு அப்படியே எடுத்திருக்கேன். தண்ணி வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவும் அவல் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலருக்காக போடுறேங்க, சரிங்களா? நீங்கள் ஏதாவது கலர் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்தூள், மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போ கொஞ்சம் சோம்பு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? அதனால தான் அளவாக போடுறேன். சால்ட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்த்துட்டு கூட நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வ அரிஞ்சு வச்ச வெங்காயம், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி த தண்ணி ஊற்ற வேண்டாங்க. லைட்டாக வேணால் தெளிச்சுக்கலாம். ரொம்பலாம் தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் வடை போட முடியாது. எல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், வடை பக்குவத்துக்கு பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம வடையை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். ஆ காஞ்சிருச்சுங்க. இப்போ வடையை போட்டு எடுத்துக்கலாம். இந்த வடை பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. கடலை மாவில் ஒரு வடை போடுறது நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதாலையும் அவல் போட்டிருக்கிறதாலையும் செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த முறை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. கடலை மாவில் வடை சூப்பராக இருக்குங்க. இப்போது மிதமான தீயில வைக்கணுங்க, வேகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா சீக்கிரம் கருகிடும், உள்ளே வேகாது கடலை மாவு. நீங்கள் வேணால் கொஞ்சம் கூட வந்து பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட் பார்த்திங்கன்னா நான் இந்த மாவில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, எடுத்து வச்ச மறந்துட்டேன். இப்போ வெந்துட்டுருக்கு. மிதமான தீயில இப்போ வைங்க, திருப்பிக்கலாம். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செமையாக இருக்குது. கலர் பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் வடை செமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க மாவுலேயும் வடை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு, பரிமாறியாச்சு. இதுக்கு சட்னி நான் அரைக்கலைங்க, சாம்பார் இருக்குது, அதை வச்சு தான் சாப்பிட போகிறோம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, சீக்கிரம் சட்டுன்னு வடை செஞ்சாச்சு. செமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.